ஒரு வருஷமா திருடுற திருடுற எல்லாம் எங்க கொண்டு உன்னை திரு கேசனு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பாவாய் ரவி ரவி கான்ஸ்டபிள் எல்லாம் அப்புறம்ல கொளத்தூர்ல வெங்கடாச்சலங்கர் இங்க அம்மா வேட்டா அம்மா பேட்டல தெரியல அழுவ அழுவ தங்கவேலு அம்மாப்பேட்டுல ஒருத்தர் இருக்கிறாருண்ணா தங்கராஜ் அவர்கிட்ட நேத்து ஒரு டிவி பிடி குடுத்துட்டு மூணு பாயிட்டு உப்பு பாயிட்டுன்னு மல்லிகை கடையில இருந்து எடுத்துட்டு போய் குடுத்துட்டுண்ணா சரி சரி அப்புறம் இதுக்கு முன்னாடி இதுக்கு மேல திருட வேணாம் சொல்லிருக்கிறாங்கண்ணா இல்ல திருட சொல்லிக்கிறாங்கண்ணா அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தா ஒரு ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி குடுத்துறேங்குறாங்கண்ணா அப்ப நீ தனமளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து குடுத்துறான் உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி குடுத்துறாங்க பேரு பேர் எஸ்ஐ பேர் பாவாயினு மேட்டூர்ல ஆமா

அட சினிமாவுக்கு போனா பிரெங்கடா சாப்பிடல இல்ல போறது காசு